பலராம் இரு மகன்கள் கல்லூரியில் படிக்கிறார்கள். அவர்கள் இருவரும் கல்லூரி செல்ல மோட்டார் சைக்கிள் வாங்கிக் கொடுத்திருந்தார் தந்தை பலராம். பலராமின் மூத்த மகன் கதிர் தனது வண்டியை சாலையில் மிக வேகமாகவும் மற்றவர்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் ஓட்டுவான். சாலை விதிமுறைகளையும் மதிக்க மாட்டான். ஆனால் பலராமனின் இளைய மகன் பன்னீர் சாலை விதிகளை மதித்து அளவான வேகத்தில் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் வண்டி ஓட்டுவான். ஒரு நாள் பன்னீர் சாலையில் தனது மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த பொழுது சாலையில் ஒருவர் மோட்டார் சைக்கிளிலிருந்து கீழே விழுந்து கிடந்தார். ஆனால் பன்னீர் அவருக்கு உதவி செய்யாமல் சென்றுவிட்டான். இந்த இருவரின் செயல்களைப் பார்த்த ஒருவர் பலராமனிடம் அலைபேசி மூலமாக தெரிவித்தார். அன்று மாலை பலராமன் தனது இரு மகன்களுடன் பேசினார். அப்பொழுது பலராமன் மூத்த பையன் கதிரிடம், நீ சாலையில் மிக வேகமாகவும் மற்றும் சாலை விதிகளை கடைபிடிக்காமல் மற்றவர்களுக்கு ஆபத்து ஏற்படும் வகையில் வண்டி ஓட்டுகிறாய். இது மிகவும் தவறு என்றார். பின் இளைய மகன் பன்னீரிடம், நீ சாலையில் கவனமாக பொறுப்பாக வண்டி ஓட்டுகிறாய். இருந்தாலும் சாலையில் விழுந்து கிடந்த ஒரு நபருக்கு உதவி செய்யாமல் சென்றுவிட்டாய். இதுவும் தவறு என்றார். செய்யக்கூடிய நல்ல செயல்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே நேரம் செய்யக்கூடாத செயல்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்று தனது மகன்களுக்கு அறிவுரை கூறினார் பலராமன்.